ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பானிபூரி சாப்பிட்லாம். இங்கே பார்த்தீங்களா, பானிபூரி சாப்பிட்ருக்குறேன். வேலை முடிஞ்சு கரெக்டாக இப்போ வரும்போது ஒரு கடை ஒன்று பார்த்தேன், நின்று பானிபூரி சாப்பிட்ருக்குறேங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி எல்லோரும் என்ன பண்ணீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போய் பல்லு பிடுங்கலான்னு போகும்போது ஸ்கேன் பண்ணிட்டாங்க. ஆனால் 2 நாள் கழித்து தான் வந்து ரிசல்ட் வரும், அதுக்கப்புறம் தான் வந்து பல்லு பிடுங்க முடியும் அப்படின்ட்டாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. பெரிய ஆஸ்பத்திரி போய் நம்ம டோக்கன் வாங்குறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 50 பேர் நின்றுருப்பாங்க டோக்கன் எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி பல் டாக்டர்கிட்ட போய் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 60க்கு மேலே இருப்பாங்க. லைனில் நிற்கிறக்கே 1 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்க்குறாங்க, நல்லா தான் பார்க்குறாங்க. இப்போ காலையில் ஒரு 10 மணிக்கு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா மணி 2 மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்கேன் பண்ணால் அங்கேயும் போய் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க ஸ்கேன் பண்ணுறதுக்கு. ரொம்ப இதாக இருக்குது. கமாண்ட்லாம் நிறைய நல்லது சொல்லியிருக்கிறீங்க, கொஞ்சம் பேடாக சொல்லியிருக்கிறீங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா மனநல ஆஸ்பத்திரி போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியெல்லாம் போட்டிருக்கிறீங்க. தெரியுதுங்க, அங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் வந்து என்னோடய இடத்துலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வேறு மாதிரி தெரியும். பார்க்கலாங்க எப்படின்னு. லைஃப் எதை நோக்கி போகுதோ அதை நோக்கி போக வேண்டியதான். நான் கரெக்டான ஒருத்தரை வந்து நான் தேர்ந்தெடுக்கலைங்க. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. யார்கிட்ட பேசினாலும் ஓகே இவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதுதான் என்னோடய கேரக்டர். நான் எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் சிரித்து சிரித்து பேசிடுறேன் நான். இவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் வந்து நான் இந்த அளவுக்கு நான் இருப்பேன்ட்டு நான் நினைக்கிறேன். பாதி பேர் நல்லது சொல்லியிருப்பீங்க, பாதி பேர் கெட்டதாகவும் சொல்லியிருப்பீங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்கிட்டேயும் வந்து ஒரே மாதிரி எனக்கு பழக தெரியல, புரியுதுங்களா? யார் யார் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு சண்டைன்னு வரும்போது தான் தெரியுது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டர் ஒவ்வொரு குணம் இருக்குது. இன்றைக்கி இதுதான் நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். போனேன், போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். நான் ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னென்னு தெரியல. என்ன பல்லு தான் கொஞ்சம் இதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன ஒரு அப்டேட்டு. ஏதாச்சும் தப்பாக இருந்தாலும் சரி, ரைட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், நான் வந்து ஏற்றுக்கிறேன். நான் வந்து எனக்கு நடந்ததை வச்சு தான் வந்து நான் வீடியோ போடுறேனே தவிர, நைட்டு 1 மணிக்கெலாம் ஃபோன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து எனக்கு ரொம்பவுமே ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் சொல்லிட்டேன், சொன்னியுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. 1 மணி 2 மணிக்கு ஃபோன் பண்ணி இந்த சங்கடம் வர மாதிரி பேசுகிறது, ரொம்ப படுத்திட்டாங்க என்னைய வந்து இந்த 2-3 நாளில். அதனால தான் எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதே தெரியல. மைண்டே சேஞ்ச் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வாரமாக கடையில் தான் சாப்பிட்ருக்குறேன். இனிமேல் நான் கடையில் தான் சாப்பிடுவேன். எனக்குள்ளே நான் யார் என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்கிறத நாம் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. சில விஷயங்களில் கேட்கலாம், சில விஷயங்களை வந்து கேட்க முடியாது. நல்லது சொன்னால் ஏற்றுக்கலாங்க, கெட்டது சொன்னால் யாராக இருந்தாலும் ஏற்றுக்க முடியாது. அப்படி தான் போயிட்டுருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்டு பார்க்கலாம். லைவ் என்னால் போட முடியல, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன் நான். நான் எதாவது தப்பாக பேசினா எதுவும் நினச்சிக்காதீங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்.